ஒரு விவசாயி தினமும் தனது கொய்யா மரத்திலிருந்து கொய்யா பழங்களை பறித்து வந்தான். ஒரு நாள் கொய்யா மரத்தில் ஏதோ விசித்திரமாக இருப்பதை அவன் கவனித்தான். யாரோ தினமும் கொய்யா பழங்களை திருடி செல்கிறார்கள் என்று அவனுக்குத் தோன்றியது. அந்த திருடனை பிடிக்க விவசாயி ஒரு குடிசையில் மறைந்து கவனிக்கத் தொடங்கினான். அன்றும் வழக்கம்போல் ஒரு புறா வந்து கொய்யா பழத்தை எடுத்துக்கொண்டு பறந்தது. விவசாயி மெதுவாக அந்த புறாவை பின்தொடர்ந்தான். புறா தனது வீட்டிற்கு சென்று அந்த கொய்யாப்பழத்தை ஒரு குடிசையில் வைத்தது. அதை பார்த்த விவசாயிக்கு உண்மை புரிந்தது. அந்த புறா கர்ப்பமாக இருந்தது. தன் வரப்போகும் குட்டிகளுக்காக உணவை சேகரித்து வந்தது. ஒரு நாள் மிக கனமழை பெய்யத் தொடங்கியது. விவசாயி ஓடி வந்து புறாவை பாதுகாப்பாக தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். மழை வெள்ளத்தில் புறாவின் வீடு அடித்துச் செல்லப்பட்டது. சில நாட்களில் புறா முட்டைகள் இடுகிறது. அவற்றிலிருந்து அழகான குட்டிகள் வெளியே வந்தன. அதை பார்த்த விவசாயியின் கண்களில் கண்ணீர் வந்தது. கருணையும் மனிதத்தன்மையும் தான் உண்மையான செல்வம் என்று அவன் உணர்ந்தான்.